நமஸ்காரம். திங்கக்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள். சோமவாரம் என்று சொல்லப்படுவது திங்கக்கிழமை. அதுவும் கார்த்திகை சோமவாரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சந்திர பகவானுக்கு ஒரு காலத்தில் ஒரு சாபம் கிடச்சுதான், க்ஷயரோகத்தில் கஷ்டப்படணும் அப்படின்னு. அந்த க்ஷயரோகத்திலேருந்து தன்னை காப்பாற்றுவதற்காக இந்த சோமவார விரதத்தை, கார்த்திகை மாத சோமவார விரதத்தை சந்திரன் கடைபிடித்தாராம். அதிலிருந்து விமோக்ஷனம் கிடைச்சது. அவனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்தது மட்டும் இல்லை, சந்திரனை தனது முடிமேல் சூடிக்கொண்டு சந்திரசேகரராக திகழ்ந்தார். சந்திரனின் நல்வாழ்வுக்காக அவனுடைய மனைவி ரோகிணி அவனுடன் சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தாள். அன்று முதல் பெண்கள் சௌபாகியத்துடன் திகழவும், கணவனுக்கு மேன்மைகள் உண்டாகவும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். சோமவார விரதம் ஆண்டு முழுதும் கடைபிடிக்கலாம், இல்லை கார்த்திகை மாதம் மட்டும் இந்த திங்கக்கிழமை, ஏன்னா தனி சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ அன்னைக்கு நம்ம பண்ணலாம். இந்த கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு எல்லா சிவன் கோவில்கள்லையும் சங்காபிஷேகம் நடக்கும். நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தெட்டு இந்த சங்குகள்லாம் எடுத்து வச்சு அதில் நீர் ஊற்றி அந்த நீர் கொண்டு அபிஷேகம் பண்ணுவார்கள், யாகசாலையெல்லாம் வளர்த்து. இந்த கார்த்திகை சோமவார தினங்களில் இந்த சங்காபிஷேக வைபவத்தை நம்ம தரிசித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். திங்கக்கிழமை எப்போவுமே வெண்மை நிறம் சிறப்பு. ஏன்னா சந்திரனுக்கு உரிய நிறம் வெண்மை. அதனால் வெண்மலர்கள் சூட்டி வெண்பட்டு அணிவித்து வழிபட்டால் ஆயுள் விருத்தி அடைவதுடன் மன அமைதி கிடைக்கும், வம்சம் தழைக்கும். இந்த கார்த்திகை சோமவாரத்தன்று நாம் சிவன் கோவில்களுக்கு சென்று சிவனை தரிசிப்பது மட்டுமல்லாமல் இந்த சங்காபிஷேகத்தில் கலந்து கொண்டு அந்த புனித நீரை நாம் வாங்கிக் கொள்ளலாம். சங்கு பல நன்மைகளை நமக்கு தரும். நன்றி.